ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பண்ண போகிறோம். அது வந்து மசாலா பிரியாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் அரை கிலோ வந்து சிக்கன் எடுத்துருக்கேங்க. அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நாலஞ்சு புதினா சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட தேவையில்லைங்க, வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதுமானது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சிக்கன் ஆல்ரெடி கழுவுறப்பே வந்து நான் வந்து மஞ்சள் தூள் போட்டு தாங்க கழுவி எடுத்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கலருக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் அதிலே காரம் அதிகமாக தாங்க இருக்கும். அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு அரை லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் புழிஞ்சுறப்ப கொட்டை இருந்தால் கொட்டையை எடுத்துருங்க, இல்லைனா கசப்பு தன்மை வரும். இப்போ லெமன் சேர்த்த முன்னாடி இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே வந்து சிக்கனில் வந்து நல்லா ஒட்டணும். அதனால் வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சுங்க. இது கூட நீங்கள் வந்து அரை ஸ்பூன் வந்து தயிர் கூட சேர்க்கலாம். நான் தயிர் சேர்க்கல, தயிருக்கு பதிலாக லெமன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டாச்சுங்க. எப்பயும் சிக்கன் வாங்கி ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்குலாம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்குங்க. அதை வந்து நம்ம கடையில் போய் வாங்கி கொடுத்து பழக்கப்பட்டிருப்போம். ஆனால் கடையில் விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்க ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரெகுலராக வந்து வீட்லேயே செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற விட்டுடலாம். சிக்கன் எல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா சிக்கன் கூட ஒட்டியிருக்கு. இப்போ எண்ணெய் ஒரு சைடு நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு துண்டாக வந்து எண்ணெயில் சேர்த்தரலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிக்கன் நல்லா வேகணும். அதனால் வந்து அடுப்பை கம்மியான தீயில வச்சு சிக்கனை வேக வைக்கலாம். சிக்கனை போட்டோன்னே பெரட்டி விட வேணாங்க. ஒரு சைடு நல்லா வந்து சிக்கன் பொரிஞ்ச பின்னாடி நம்ம இன்னொரு சைடு போட்டு பெரட்டி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. எண்ணெயோட சலசலப்பு தன்மை இறங்கினோடனேவும் நம்ம வந்து சிக்கனை எடுத்துடலாம். பாருங்கள், சிக்கன் வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெயே ஒட்டலை. அது மாதிரி பாருங்கள், மசாலாவும் நம்ம சேர்த்த மசாலா எதுவுமே உதிரவே இல்லை. எல்லாமே வந்து சிக்கன் கூட வந்து நல்லா ஒட்டியிருக்கு. பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
எல்லா சிக்கனுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. நல்லா வாசமாக இருக்குது கம கமண்டு. இப்போ வீட்டில் இந்த மாதிரி சிக்கன் வாங்கி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, அதாங்க நல்லது. ஹோட்டலில் வாங்கி கொடுக்குறத நம்ம தவிர்க்கலாம். இதே மெத்தடில் மசாலா அரைச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் பொறிக்க பொறிக்க எடுத்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.